புதியதுதான் மாற்றம், புதியது எப்பவே இருக்கும். அப்ப நீ பழையதே வேணான்ற அந்த சிந்தனைக்குள்ள இருந்து வெளியே வரும். நம்ம அதை வந்து வெளியே வர்றோம், நம்ம போறோம், ஆனா இல்லைன்னு சொல்றோம். நான் உன்னை விட மாட்டேன், உன்னை நினைச்சுட்டே இருப்பேன். அப்ப நினைச்சுட்டே இருப்பேன், ஒண்ணும் வரப்போறது இல்லை. உண்மைதானே? இப்ப நம்ம பெத்தெடுத்து தாய் தந்துடுறேன், இறந்த உடனே நம்ம என்ன பண்ணிட்டோம்? சிம்பிள் என்ன பண்ணிட்டோம்? எடுத்துன்னு போய் புதைக்கிறோமோ எரிக்கிறோம் பண்றோம். பண்றோமா?
ஆமா.
ஏன் பண்ணோம்? நம்ம கூட இருந்தவங்க, நம்மளை பெத்தெடுத்தவங்க, நம்ம தாய் எவ்வளவு பெரிய விஷயம், அந்த எவ்வளவு பெரிய விஷயம். ஏன் அதை செஞ்சேன்? ஏன் அதை வச்சுக்க வேண்டியது தானே? என்ன காரணம்? உயிர் போச்சு, உயிர் தானே போச்சு, உடல் இருக்குல்ல, உயிர் தானே போச்சு, உடல் இருக்குல்ல, வச்சுக்க வேண்டியது தானே? ஏன் முடியல? ஏன்னா மாற்றம் ஒன்று வந்துகிட்டே இருக்கும். அந்த மாற்றம்ன்றது புதியதுக்குள்ள உன்னை கொண்டு போவோம், ஒன்னு ப்ராசஸ்க்குள்ள கொண்டு போவோம். ஆக மாத்திரம் இதுவும் புதியதா மாறப்போகுது, நீயும் புதியதை நோக்கி பயணப்பட போற. அப்போ இரண்டுமே பிரியுது. பிரியும் போது ரெண்டுமே புதியதா மாறதுக்காக பிரியுது. புரியுதா? இது புதியதுக்குள்ள போய் அடுத்த மாற்றத்துக்கு போக போகுது, நீ புதியதுக்குள்ள போய் நீ அந்த மாற்றத்தை நோக்கி பயணப்பட போற. இங்க எதனா ஒண்ணு பழையது ஒண்ணு இருக்குதான்னு பாருங்க, ஆப்ஷனே இல்லை. அது எதுவாயினும் சரி, ஒரு வார்த்தை கூட கடந்து போயிடும். இப்படி ஒரு வார்த்தை, ரெண்டு விஷயமா தான் இப்படி இருந்த போது இப்படிதான் போகும். ஒன்னா இருக்கும், அப்புறம் பிளவாயி பிரிஞ்சு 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 இது விரிஞ்சு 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 போகும். இதுதான் இங்க நடக்குது. இந்த பிரிவினை இந்த விரிவாக்கமும் இங்க இருக்கும். இதை நீ அக்செப்ட் பண்ணி ஏத்துக்கணும். இதுதான் இந்த இடத்துல சொல்லு. இதுக்கு பேர் சுழற்சின்னு சொல்லலாம். இந்த பிரிவும் இந்த விரிவும் சுழற்சின்னு அர்த்தம். உண்மையா இல்லையா?
உண்மைங்க.
இங்க விஷயம் சுத்துறதாங்க சுழற்சி என்ன வச்சுக்கிறான், அது யாருக்கும் மாத்தது இல்லை. சுழற்சி தான் அதாங்க, சுத்துறதாங்க அது பேர் சுழற்சி. மற்ற இங்க நீ எது போனாலுமே அதுக்கு பேர் சுழற்சின்னு அர்த்தம். ஒரு ஒரு பொருள் இங்க இருந்து அங்க நகர்த்தினா அதுக்கு சுழற்சின்னு அர்த்தம். ஒன்னு இப்படி இருந்து எக்ஸ்பெண்ட் ஆனா அதுக்கு சுழற்சின்னு அர்த்தம். நீ ஒரு உணவு போட்டுட்டு மென்னா அதுக்கு பேர் சுழற்சின்னு அர்த்தம். உண்மையா இல்லையா?
உண்மைங்க.
இது கூட நம்மளுக்கு புரியாத அளவுக்கு நம்மளோட சிந்தனையை நம்ம என்னமோ என்ன சொல்ல மொக்க பண்ணி வச்சிருக்கிறோம். ஒரு படிப்புக்கு போய் நம்ம ஒரு பாடத்தை மக்க பண்ண சொல்லி அந்த பேர்ல அவங்க கொடுக்குற பாடத்தை அதை படிச்சு அதையே ஃபுல்லா காப்பி பண்ணி நம்மளோட மூலமான ஒரு அறிவை மொக்க பண்ணி வச்சுன்னு அவங்க கொடுத்த அந்த வார்த்தையில அதை மக்க பண்ணி அதை எடுத்து வச்சுன்னு அதை பத்தி பேசி அதை பத்தி சிந்திச்சு அதையே வாழ்க்கையா வாழ்ந்து அதுல இறந்து போறோம். இப்படிதான் போறோம்.